காட்டு ஒட்டகம் நாம் வழக்கமாக பார்க்கும் ஒட்டகம் அல்ல இது. சீனாவிலும் மங்கோலியாவிலும் மட்டுமே காணப்படும் இது காட்டு ஒட்டகம். வீட்டில் வளர்க்கப்படும், பாலைவனங்களில் சுமை தூக்க பயன்படுத்தப்படும் ஒட்டகமும் இந்த காட்டு ஒட்டகமும் வெவ்வேறானவை. அளவில் சற்று சிறியதாகவும் சற்றே ஒல்லியாகவும் உள்ள இந்த காட்டு ஒட்டகத்தின் முதுகில் 2 திமில்கள் இருக்கும். திமிலோடு சேர்த்தால் இதன் உயரம் 8 அடி இருக்கும். கடல் நீரை காட்டிலும் அதிக உப்புத்தன்மை கொண்ட நீரையும் காட்டு ஒட்டகத்தால் குடிக்க முடியும். காட்டு ஒட்டகம் இன்று அழிவின் விளிம்பில் இருப்பதாக IUCN அறிவித்துள்ளது. மனிதர்களால் வேட்டையாடப்படுதல், சுரங்கங்கள் மற்றும் தொழில் வளர்ச்சியின் காரணமாக வாழ்விடம் அழிந்து போதல், காலநிலை மாற்றத்தால் போதுமான குடிநீர் இல்லாமல் போதல் ஆகியவை இவற்றின் இன்றைய ஆபத்தான நிலைக்கு காரணங்களாகும். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Let nature live.